கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழ்நாட்டில் கூடுதலாக 176 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தமிழ்நாட்டில் மொத்தம் 68,320 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்படும் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். நாளை முதல் வரும் 25ஆம் தேதி வரை தபால் ஓட்டு பதிவு செய்வதற்கான படிவம் 12D வழங்கப்படும் என்று சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயதுக்கு மேல் உடையவர்கள் தபால் ஓட்டு போட 12D படிவத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் 7 கட்டமாக இந்தியாவில் நடைபெறுகிறது. தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. இதன் தொடர்ந்து நாளை முதல் வேட்புமனு தாக்கல் தமிழகத்தில் தொடங்க இருக்கிறது. இதைத் தொடர்ந்து தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளரை சந்தித்தார். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் வாக்குச்சாவடிகள் 68,114 இருந்தது. தற்போது நேற்று மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டது அடிப்படையில் 176 வாக்குச்சாவடிகள் அதிகரித்துள்ளதால் தமிழகத்தில் மொத்தம் வாக்குச்சாவடிகள் 68,320 உயர்ந்துள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் கடந்த சனிக்கிழமையிலிருந்து தேர்தல் விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டதை அடுத்து 1,91,491 அரசு அலுவலகங்களில் முன் வரையப்பட்டிருந்த சுவர் விளம்பரங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் தனியார் கட்டடங்களில் 52,938 வரையப்பட்ட சுவர் விளம்பரங்கள் அகற்றப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் 702 பறக்கும் படையினர் கண்காணிப்பு மற்றும் சோதனை அடிப்படையில் மேற்கொண்டு வருவதாகவும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் துணை ராணுவம் 25 கம்பெனிகள் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த தேர்தல் அன்று 80 வயது உடையவர்கள் ஓட்டு போட வேண்டும் என்றால் அவர்களுக்கு தபால் ஓட்டு அளிக்கப்பட்டிருந்தது. தற்போது 85 வயது உடையவர்கள் முதல் மாற்றுத்திறனாளிகள் தாங்கள் ஓட்டு போட வேண்டும் என்றால் தபால் ஓட்டுகள் போடலாம் என்றும் இதற்காக 12D என்ற படிவம் பூர்த்தி செய்தாலே போதும், வீட்டிற்கே வந்து அந்த தபால் ஓட்டை பெற்றுக் கொள்வார்கள். அந்த அடிப்படையில் நாளை முதல் 20ஆம் தேதி, நாளை முதல் 25ஆம் தேதி வரை தேர்தல் பணியாளர்கள் அந்தந்த தொகுதியில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் 85 வயது மேல் வயதுடையவர்கள் தபால் ஓட்டு போட வேண்டும் என்றால் அவர்களுக்கு 12D படிவம் வந்து விண்ணப்பிக்கலாம், அதை அவர்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அதன் மூலம் அவர்கள் பூர்த்தி செய்து தபால் ஓட்டு போடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள்.
நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி வாக்கு இயந்திரங்கள் அந்தந்த தொகுதி வாரியாக நாளை முதல் பிரிக்கப்பட்டு அது சோதனை அடிப்படையில் அதை வாக்கு இயந்திரங்கள் பிரிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் அந்த தொகுதியில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட வேண்டும் என்றும் நேற்று ஆலோசனை தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகு தலைமையில் போடப்பட்டது. அந்த அடிப்படையில் தற்போது வரை 25 கம்பெனிகள் தமிழகம் முழுவதும் துணை ராணுவம் போடப்பட்டிருக்கிறது. இன்னும் நாளை முதல் வேட்பு மனு தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். நாளை முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரை வேட்பு மனு தாக்கல் செய்யலாம். அதற்காக அந்தந்த வேட்பாளர்கள் எந்த மாதிரியான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது குறித்தும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார். 27ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த பாதுகாப்பு முழுவதுமாக சோதனை அடிப்படை சோதனை செய்வதற்கும் கண்காணிப்பு முழுவதுமாக போடப்பட்டிருக்கிறது என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்திருக்கிறார்.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி தீபா.